அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் பயிற்சியாளர் அட்சிவாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஜாதக பதிவு, ஒரு நண்பர் கேட்ட கேள்வி. சார், நான் மேசலக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், குருவினுடைய பார்வை எனக்கு நல்லா இருக்குது சார். தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியையும் தனது ஏழாம் பார்வையாக தனுசு ராசியும் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. தனது ஒன்பதாம் பார்வையாக கும்பராசி சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்குது. ஆனால் திருமணம் எனக்கு இன்னும் கைகூடலை அப்படின்ற கேள்வி வந்து அவர் கேட்டிருந்தாரு. கோச்சாரத்திலையும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறாரு, நல்ல நிலையில் இருக்கிறாரு சார், ஏன் இந்த திருமண வாழ்க்கை எனக்கு இன்னும் அமையலை அப்படின்ற கேள்வி வந்து இந்த ஜாதகர் நம்மகிட்ட கேட்டிருந்தார். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ALP பிரகாரம் அவருடைய அட்சய லக்னம் அப்படின்றது இன்னைக்கு அவருடைய வயது லக்னம், அவருக்கு மிதுன லக்னம் போயின்றது. இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த திருமண யோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போவதுக்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையும். உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மிதுன லக்னம் ALP லக்னமாக செல்லும் போது அவர்களுக்கான திருமண யோகம் எப்படி அமையும்? பொதுவாக இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல கணவன் மனைவி உறவு, நட்பு, சமூக தொடர்பு, சூழ்நிலை இதெல்லாம் குறிக்கக்கூடியது ஏழாம் பாவகம் ஒரு ஜாதகத்தில். இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது லக்னத்திற்கு எதிர்பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லக்ன பாவகம் அப்படிங்கிறது எப்படி அமைந்து இருக்கிறதோ அதுபோலதான் அவர் அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்களும் சூழ்நிலையும் அப்படிங்கிறது இந்த ஏழாம் பாவகத்தின் வழியாக அவர் அனுபவிப்பார். இந்த ஜாதகருக்கு எதிர்பாவகம் சொல்லக்கூடிய இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் நிழல் போல அவரை பிரியாம இயங்கக்கூடிய ஒரு பாவகம் இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது. ஏன்னா அன்றாட சந்திக்கக்கூடிய நபர்களால தான் அவருக்கான அந்த கர்மா வந்து செயல்படும் அப்படிங்கிற அமைப்பு. இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது மூலமாக ஒரு ஜாதகருக்கு வரக்கூடிய திருமண வாய்ப்புகள், திருமண யோகம், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாவகம் தான் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவகம். அப்போ ஏழாம் பாவகம் அதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் இந்த குரு பகவான் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு திருமணம் எளிமையாக கைகூடும். அப்ப இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த ஏழாம் பாவக அதிபதின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் இன்றைக்கு கோச்சாரத்தில் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப குரு நோக்குன்னு சொல்லக்கூடிய இவங்க காதல் வயப்பட்டிருந்தாங்க அல்லது சொந்தத்துல திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இன்றைய காலகட்டத்துல திருமண யோகம் உண்டு.
சரி, ஏன் என் ஜாதகத்துல திருமணம் வந்து தாமதப்படுகிறது சார்? மிதுன லக்னம் தான், லக்னத்தில் குரு தான், ஆனா திருமணம் நடக்கல, ஏன் திருமண வாய்ப்புகள் வந்து எனக்கு தாமதமாகிறது, தட்டி போகுது அப்படின்ற கேள்வியை தான் இந்த ஜாதகர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தார். அப்போ இந்த ஜாதகத்தில் சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னா துலாம் ராசியில் உச்சம் பெற்ற சனி பகவானாக அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தனது மூணாம் பார்வையாக தனுசு ராசியை பார்த்துருவார். அப்போ இந்த சனி பகவான் அப்படின்ற கிரகத்தினுடைய பார்வையோ அல்லது இணைவோ அல்லது அந்த பாவகத்திலேயோ இருக்குதுன்னா இந்த மிதுன லக்னம் ALP லக்னம் செல்லும் போது அவர்களுக்கு திருமணம் தாமதப்படும். இன்னைக்கு கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா மீன ராசியில் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமணம் வரும், வாய்ப்புகள் வரும், ஆனா தட்டிப்போகும். என்ன எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய வேலை ஒரு காரணமாக சொல்வார்கள். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா நவம்பர் மாதத்துக்கு பிறகு இவருக்கு திருமணத்துக்கான யோகம் அப்படிங்கிற அமைப்பு உண்டான உண்டு. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல இன்றைய லக்னமாக ALP லக்னம் மிதுன லக்னம் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வயதை எட்டிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்தில் இந்த ஆறாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோ எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த சனி பகவானோ உங்க ஜாதகத்தில் எந்த இடங்களில் இருந்தால் திருமணம் தாமதப்படும் அப்படிங்கன்னா சனி பகவான் துலாம் ராசியில் அமரக்கூடாது. அதே போல் மீன ராசியில் இந்த சனி பகவான் அமரக்கூடாது. தனுசு ராசியில் சனி பகவான் அமரக்கூடாது. அதுபோல் மிதுன ராசியில் சனி பகவான் அமரக்கூடாது. உங்க ஜாதகத்தில் ஜனன காலத்தில் உங்க ஜாதகத்துல இந்த ராசிகள்ல சனி பகவான் இருந்தா உங்க ஜாதகத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது தாமதம் ஏற்படும். அதுபோல் செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் மிதுன ராசியிலேயோ அல்லது தனுசு ராசியிலேயோ அல்லது கன்னி ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் உங்க ஜாதகத்தில் திருமண தாமதம் தடைகள் ஏற்படும் அப்படிங்கிறத அறிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் இந்த ராசிகள் அமர்ந்திருக்குன்னா திருமணம் எளிமையாக கைகூடும். அதாவது நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுர் ராசிகளில் அமர்ந்திருக்கிறார். மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது மிக எளிமையாக மகிழ்ச்சிகரமான மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சனி பகவான் செவ்வாய் பகவான் எங்க அமர்ந்திருக்கிறார், எப்படி இருக்கிறாங்க, திருமண யோகம் எப்படி இருக்கிறது, கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ALP லக்னத்திற்கான திருமண யோகம் எப்படி அமையும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.